அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் சங்கர், என்ன விசேஷம் பூக்கடை பக்கம் வந்திருக்கீங்க?
வணக்கம் சார். விசேஷம் ஒன்றும் இல்லைங்க சார். தம்பி ஒரு மாலை வாங்கி வைக்க சொன்னான், அதான் மாலை வாங்க வந்தேன்.
என்னங்க சங்கர் ரொம்ப சலுப்போட சொல்றீங்க? எதுக்காக தம்பி மாலை வாங்கி வைக்க சொன்னாரு?
அந்த வயித்தெரிச்சல ஏன் சார் கேட்குறீங்க? நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. என் தம்பி அந்த படத்தோட ஹீரோவுக்கு ரசிகன். போஸ்டருக்கு மாலை போடணுமா, அதுக்காக வாங்க சொன்னான். அதை வாங்க தான் வந்தேன்.
உங்க தம்பி காலேஜ் படிப்பா முடிச்சிட்டாருங்களா?
அதை நினச்சா வயித்தெரிச்சல் இன்னும் அதிகமாகும் சார். 2-3 அரியர் வச்சுருக்கான். அதை கிளியர் பண்ணாமல் போஸ்டருக்கு மாலை போட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறான்.
தம்பிக்கு நல்லா புரியும்படி நீங்க எடுத்து சொல்லக்கூடாதுங்களா?
சொல்லிட்டு தான் சார் இருக்கிறேன், எங்கே கேட்குறான். இது கூட பரவாயில்ல சார், ஒரு நாளோட போயிடும். போன வாரம் கட்சி மாநாடுன்னு போனோம். 4 நாள் வீட்டு பக்கமே வரல. கட்சி மாநாடு நடக்கிற இடத்துலையே ரா பகலாக வேலை செஞ்சிட்டு இருந்திருக்கிறோம்.
நீங்க ஏதாவது கண்டிச்சா உங்க தம்பி என்னதான் சொல்றாரு?
பல தரம் சொல்லிட்டேன் சார், கேட்கறதே இல்லை. தலைவர் தான் உயிர் அப்படிங்கிறான், நான் தலைவரோட அடிமைங்கிறான், தலைவர் சொன்ன பேச்சை தட்டாமல் செயல்படுவாங்கிறான். என்ன பண்ணுறதுன்னே புரியாமல் இருக்கிறேன் சார் நான்.
இது போக அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட உங்க தம்பி எப்படி நடந்துக்கிறாரு?
அதுவும் இப்படி தான் சார். ஏதாவது பொருள் வாங்க கடைக்கு அனுப்பணும்னா நேராக கடைக்கு போய் அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வர்றதில்ல. வழியில் யாராவது ஏதாவது வேலை சொன்னாங்க, ஏதாவது கூப்பிட்டாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு அவங்க வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வர்றோம்.
மற்றவங்களுக்கு உதவுறது நல்ல பழக்கம் தானே சங்கர்?
மற்றவங்களுக்கு உதவுறது நல்ல பழக்கம் தான் சார். ஆனால் நம்ம வேலையை பாதியில் விட்டுட்டு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுருந்தால் அது எப்படி சரியாக இருக்கும்? அதோட மற்றவங்க கொஞ்சம் அதட்டி பேசுனா அவங்களுக்கு அடங்கி நடக்க ஆரம்பிச்சிடலாம். அவங்க சொல்கிற வேலையை தட்டாமல் செய்கிறான். எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்கிறான் சார்.
சங்கர், மனதளவில் உறுதியும் தன்னம்பிக்கையும் இல்லாமல் இருக்கிறதுனால வர்ற பிரச்சனை தான் இது. ஆனால் இதை சுலபமாக சரி பண்ணிக்கலாம்.
சார் உங்களுக்கு கோடி கும்பிடு போடுறேன் சார். இவனை திருத்த நல்லதாக ஒரு வழி சொல்லுங்கள் சார்.
சங்கர், மலர் மருந்துகள் அப்படின்னு பக்க விளைவு இல்லாத 38 மருந்துகள் இருக்கு. இதில் 1-2 மருந்தை உங்கள் தம்பிக்கு 3-4 மாதம் தொடர்ச்சியாக கொடுத்தீங்கன்னா தம்பி தானாக தெரிஞ்சிடுவார்.
இது நிச்சயமாக நடக்குங்களா சார்?
நிச்சயம் நடக்கும் சங்கர். அதுக்கப்புறம் உங்க தம்பி நடிகர் கட்டவுட்டுக்கு பால் ஊத்துறதோ, கட்சி மாநாட்டுக்கு தொண்டு வேலை செய்யறதுக்கு போறதோ அதெல்லாம் செய்ய மாட்டார். நல்லா படிச்சு அரியர்ஸை கிளியர் பண்ணுவார். நல்லபடியா வேலைக்கு போய் பொறுப்பா நடந்துக்குவார்.
சார் அது என்ன மருந்து, எங்கே எப்படி வாங்குறது, எப்படி கொடுக்குறது, எல்லாத்தையும் கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார்.
சங்கர், லண்டன் பாச் மலர் மருந்துகளில் centaury அப்படின்னு ஒரு மருந்து இருக்கு. இந்த மருந்து எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்கும். உங்களால் தேடி வாங்க முடியலன்னா இந்த வீடியோ பதிவிடுற SRINILAYAM SALEM அவங்கள தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க கொரியரில் உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவாங்க. வாங்கி கொடுங்க. 2-3 மாதத்துலேயே உங்கள் தம்பி தங்க கம்பியாக மாறிடுவார்.
சார், இந்த மருந்துக்கு பத்தியம் ஏதாவது இருக்குதுங்களா?
சங்கர், இந்த மலர் மருந்துகளுக்கு பத்தியம் எதுவுமே கிடையாது. சாப்பாட்டுக்கு முன்னாடி பின்னாடிங்கிற கணக்கும் கிடையாது. ஒரு 5 சொட்டு எடுத்து 1/4 டம்ளர் தண்ணியில் விட்டு தினசரி 3-4 வேளை கொடுக்கலாம். ஓவர் டோஸும் ஆகாது, சைடு எஃபெக்டும் ஆகாது. தொடர்ந்து 3-4 மாதம் கொடுத்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும்.
சார், இந்த மருந்துகளை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் விவரமாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னங்க சார் பண்ணுறது?
சங்கர், இந்த வீடியோவை பதிவிடுற SRINILAYAM SALEM YouTube சேனலில் இந்த மலர் மருந்துகளை பற்றி 60க்கும் மேற்பட்ட விரிவான வீடியோக்கள் இருக்குது. அதெல்லாம் போய் பாருங்கள். இந்த மலர் மருந்துகளை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க சார், மருந்தை இப்போவே ஆர்டர் போட்டுறேன். இந்த அருமையான தகவலை எனக்கு சொன்னதுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 நன்றிங்க சார்.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.